Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வேதாந்தா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. வேதாந்தாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூஸ் இருக்குது. இவங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு கேபெக்ஸ் வந்து அவங்களுடைய பிளான்ட்லையும் மைனிங்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸை நம்ம செக் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க, ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ரிஸ்கி வேல்யூங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. வேதாந்தாக்கு கொஞ்சம் டெப்ட் கூட இருக்கிறதுனால ரிஸ்கி வேல்யூக்குள்ளே கொண்டு வராங்க. Low financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை ஐநூற்றி பதினஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி அறுபத்தி ஒம்போதுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. இதை நம்ம கழிச்சிடணும். கேஷ் ஃப்ளோ பார்க்கும்போது இதை கழிச்சிடணும். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் இந்த சைடு டெப்டை கழிச்சிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய கேஷ் ஃப்ளோக்கு நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா அக்யூரசி இருக்கும். கன்சிஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பதினஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினாலு பேர், ஒம்பது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் பார்க்குறதுக்கு முன்னாடி கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா இன்னும் நெகட்டிவ்ல தான் இருக்குது. அதே சமயத்தில் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி கூடிட்டு இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து நல்லா அதுவும் இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸும் கூடியிருக்கு. அதே சமயத்தில் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் கொஞ்சம் கடன் அடைச்சிருக்கிறாங்கங்கிற மாதிரி நான் பார்த்தேன். இன்னமும் மைனஸில் தான் இருக்குது. இருந்தாலும் இவங்க கடன் அடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம பார்ப்போம். சப்சிக்வெண்ட்டாக அவங்க கேபெக்ஸுக்கு என்ன வாங்கியிருக்கிறாங்கன்னு தெரியாது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை செக் பண்ணும்போது, அதாவது இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முன்னூ முந்நூற்றி நாற்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஒன்று புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு ஆயிரத்தி ஒரு எழுநூறு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு எழுநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்காங்க. இபிஎஸ் உடைய லெவல் வந்து பார்த்தோம்னா இப்போ பதினொன்று புள்ளி மூணுங்கிற லெவலில் இபிஎஸ் இருக்குது. இபிஎஸோட ட்ரெண்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு மூணு குவார்ட்டராக வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் போகிறாங்க. இது சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக மேலே நிறையவே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் ரெண்டு புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. எஃப்ஐஐஎஸ் ஒன்று புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரெண்டு பயலுகளுமே பாசிட்டிவ் மோடில் தான் இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு வந்து ஒரு நானூற்றி எழுபத்தி மூணு, அதை உடச்சி மேலே போகும்போது ஐநூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய இந்த குவார்ட்டருக்கான ரேஞ்சாக இருக்குது. நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நம்ம ஆவரேஜை வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ஐநூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து எழுநூற்றி ஒன்றுங்கிற ரேஞ்சில் இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையுமே மெர்ஜ் பண்ணி மெர்ஜ் பண்ணி நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணிக்கலாம் நேரடியாக. சப்போஸ் இவனோட இது வந்து இபிஎஸ் இன்னும் சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் போயிட்டு முப்பதை கடந்து நாற்பதெல்லாம் போனாங்கன்னா இவங்க தௌசண்ட் போனாலுமோ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் போனாலுமோ ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ நம்ம இப்போ கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸை இப்போ நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸை நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணுவோம். நான் வந்து இந்த ரீஜன் ஆல்ரெடி அடைஞ்சிருக்கக்கூடிய அந்த ரீஜனை வந்து நான் பிரேக் பாயிண்ட்டுன்னு எடுத்துக்கிறேன். நானூற்றி எழுபத்தி மூணுலேருந்து ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. இப்படியே நானூற்றி எழுபத்தி மூணை உடைச்சு இந்த ரீஜனை உடைச்சு மேலே போகும்போது நமக்கு வந்து ஆர் ஒன் வந்து ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு, ஆர் டூ ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து அறுநூற்றி அஞ்சு, ஆர் த்ரீ அறுநூற்றி நாற்பதுலேருந்து அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, ஆர் ஃபோர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து எழுநூற்றி ஒன்று. சப்போஸ் இதை உடைக்க மாட்டாமல் கீழே வந்து கரெக்ஷன் எடுக்கிறான்னாக்க எஸ் ஒன் நானூற்றி பன்னெண்டு, எஸ் டூ முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு, எஸ் த்ரீ இரநூத்தி அறுபத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமது பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.